நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒரே தருணத்தில் பல பஞ்சாயத்து சிக்கி சின்னாபின்னமாகும் அண்ணா உதயநிதி ஸ்டாலின். நாளை காலை அரசியல் விட்டு போகின்றேன், அண்ணாமலை அதிரடி. இந்த ரெண்டு செய்தியும் இணையதளத்தில் ரெண்டு வீடியோக்கள் சக்க போடு போடுது, அது தொடர்பானது தான். இந்த ரெண்டு வீடியோவும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொடர்புடைய செய்திகள் தான். அதனால் முதல்ல நம்ம பார்க்க போவது அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே தருணத்தில் பல பஞ்சாயத்தில் சிக்கி சின்னாபின்னமாகிறாரு, ஏன் சிக்கினார் என்பதை பற்றியானது தான். முதல்ல வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது இருக்குமா, இருமா இருமா, சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே 1000 ரூபா தானே வரேம்மா, நான் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். ஏமா, தலைவர் வாக்குறுதி கொடுத்தா சொல்றத செஞ்சிருக்காரா இல்லையா? நான் ஒன்னொன்னா வரேன், ஒன்னொன்னா வரேன். எனக்கு புரியுது, உங்க கோவம் புரியுது, மைண்ட் வாய்ஸ் கேக்குது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தெரியுமா தெரியாதா? அதை எப்படி நிறைவேற்றியிருக்கின்றோம், நடைமுறையில் எப்படி இருக்குது என்பதை பற்றி தெரியுமா தெரியாதா? எதுக்கு தேவையில்லாமல் வார்த்தையை விடணும், அப்புறம் ஏன் வாங்கி கட்டிக்கணும்? இப்போ பெண்களுக்கு அவரால் பதில் சொல்ல முடியுதா? பேச வந்த விஷயத்தை அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச விட்றாங்களா? எவ்வளவோ சமாதானப்படுத்தினாலும் அந்த பெண்கள் சமாதானம் ஆக மாட்டுறாங்களே. உங்களுடைய நலத்திட்டங்கள் மக்களிடையே முழுமையாக போய் சேரலை, மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. எங்களுடைய நலத்திட்டங்கள் எப்படி இருக்குது என்று எதற்காக கேள்வி கேட்கணும்? கேட்டு எதற்காக வாங்கி கட்டி கொள்ள வேண்டும்? எந்த பிரச்சனையை அவர் தீர்ப்பார்? எந்த பெண்ணுடைய பிரச்சனையை தீர்ப்பார்? ஏன்னா நம்ம உதயநிதி அண்ணாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் போகின்ற போது டாஸ்மாக்கை மூடுங்க அப்படிங்கிறாங்க, ஒரு பக்கம் போகின்ற போது 1000 ரூபாய் எங்களுக்கு வரல அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் போகின்ற போது யாங்க அவன் செயின் அர்த்தம் விட்றாங்க, அங்கங்கே பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சுற்றி சுற்றி வருது. இந்த பஞ்சாயத்துக்கு இடையில் இவர் எதுக்காக வேனில் ஏறின உடனே ஏம்மா எல்லாருக்கும் உரிமை தொகை 1000 ரூபா வருதா அப்படின்னு எதற்காக கேட்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அங்கே ஏகப்பட்ட பெண்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சூழ்ந்திருக்கின்ற காட்சிகளை ஒரு தனியார் தொலைக்காட்சி செய்தியாக வெளியிட்டிருக்கும். அப்படி பெண்கள் சூழ்ந்திருக்கின்ற போது இந்த வார்த்தையை உள்ளாமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் அங்கே வந்திருக்கின்ற பெண்கள் எதற்குன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரார். 2021 தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுத்தீங்க? குடும்பத் தலைவி அனைவருக்கும் 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல? நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு எட்டு பார்த்து கேட்டு வருவோம். ஏன்னா நாங்கள்லாம் உனக்கு ஓட்டு போட்டவங்க. எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருப்பார், உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சை கேட்பதற்காக ஒட்டுமொத்த பேரும் வந்திருக்காங்கன்னா அவங்க திமுக காரங்க தானே. அவங்கள பார்த்து டாஸ்மாக்கை மூடு மூடுன்னு சொல்கிறீங்களே, 2016 எங்களுக்காக ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஓட்டு போட்டவனை பார்த்தே திமுக ஓட்டு போட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நம்ம உதயநிதி ஸ்டாலினுடைய அறிவு இருக்குது. இது கூட தெரியாமல் எதுக்கு பிரச்சாரம் போகிறாருன்னு தெரியல அப்படின்னு வந்து உதயநிதியை நம்ம எடப்பாடி பழனிசாமி கலாய்ச்சிருப்பார்.
அதே மாதிரி தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தான் இன்றைக்கி ஏன்யா திமுகவுக்கு ஓட்டு போட்டோமா இல்லையா, நாங்கள் திமுக காரங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏன் 1000 ரூபாய் வரல அப்படின்ட்டு ஒரு 8 வந்து உதயநிதியை சுற்றி சூழ்ந்து கொண்டு கேட்டு வருவோம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு 1000 ரூபாய் வந்ததுன்னு சொல்லிட்டு அவராக கேட்கல. அங்கே இருக்கின்ற பெண்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல எங்களுக்கு 1000 ரூபாய் வரல, குடும்பத் தலைவி அனைவருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்கள். அதுலேயும் முதலமைச்சர்கிட்டயே வந்து சேலத்தில் ஒரு பெண்மணி கேட்டாங்க, எங்கள் குடும்பத்தில் அரசு ஊழியராக இருந்தால் என் வயிறு ரொம்புமா? எங்கள் வீட்டுக்காரர் அரசு ஊழியராகவே இருந்தாலும் அவர் என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு, நான் காய் விற்று தானே பிழைக்கிறேன், அதனால் எனக்கு ஏன் 1000 ரூபாய் கிடைக்கல? இப்படி சப்ப காரணங்களை சொல்லி எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்காம தடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை எதிர்க்கவே கொதித்தார்கள் பெண்கள். ஆனால் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து கொண்ட பெண்கள் மத்தியில் 1000 ரூபாய் ஏன் வரல, முதல்ல அது வழி சொல்லு, இதுக்கப்புறம் வரும், அதெல்லாம் ஓகே, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் இப்போ ஏன் வரல? இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் 6 மாதமோ 8 மாத காலமாக 1000 ரூபாய் வாங்கிட்டாங்க. அவங்கெல்லாம் 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லிவிட்டு 6000 ரூபாய் 7000 ரூபாய் கூடுதலாக எங்களை விட வாங்கிட்டாங்கன்னா, அடுத்தது தேர்தல் முடிந்து 6 மாதம் அல்லது 7 மாதத்துக்கு பிறகு உங்களுக்கான 1000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தை நாங்கள் முன்னெடுப்போம், இதில் இருக்கின்ற குளறுபடிகளை சீர் செய்வோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏற்கனவே எங்களை விட 6000 ரூபாய் கூடுதலாக பல பெண்கள் வாங்கிட்டாங்க. அடுத்த 6 மாதம் என்கின்ற போது இன்னும் 6000 ரூபாய் 7000 ரூபாய் கூடுதலாக வாங்கிடுவாங்க. அப்போது எங்களை விட 12,000 ரூபாய் கூடுதலாக வாங்கிட்டாங்க பல பெண்கள். நாங்கள் 6 மாதம் கழித்து 1000 ரூபாய் வாங்கினா கூட 12,000 ரூபாய் கம்மியாக தானே நாங்கள் வந்து வாங்குவோம். அப்போது நாங்கள் என்ன தகுதி இல்லாதவர்களா, குடும்பத் தலைவர்களாக இருக்கிறோமா? இந்த தகுதியை உங்களை யார் நியமிக்க சொன்னது அப்படின்னு சொல்லிவிட்டு வெறும் 1000 ரூபாய் பிரச்சனை இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஓட விட்டுருக்குது. ஏற்கனவே அவங்க எல்லாருக்கும் தெரியும், ஆளுங்கட்சியாக இருந்தால் மக்கள் அதிருப்தியில் தான் இருப்பாங்க. ஏன்னா என்னதான் ஆளுங்கட்சி தங்கத்திலேயே தேர் ஓட்டினாலும் ஒட்டுமொத்த மக்களுடைய தேவையும் பூர்த்தி பண்ணவே முடியாது. எப்படியாவது அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கின்ற தருணத்தில் பிரச்சாரத்துக்கு போகின்ற போது சுற்றி சுற்றி 1000 ரூபாய் வரல, 1000 ரூபாய் வரல அப்படின்ற விஷயமானது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஓட விட்டுருக்குதுங்க. ஆனால் இந்த வீடியோ இணையதளத்தில் ரொம்பவே வைரலானதுனால திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்குது. இந்த வீடியோவை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரோடு போட்டியா, எனக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தியா, எனக்கு குடிநீர் சுத்தமான குடிநீர் கொடுத்தியா, இல்லை தேவையான அளவுக்கு குடிநீர் கிடைக்கிறதா, இல்லை மோடி அவர்கள் ஜல் ஜீவன் திட்டங்குது பாரு, குழாய் வழியாக தண்ணி, அதை வீட்டு கனெக்ஷன் கொடுத்தியா, இப்படியெல்லாம் எதுவுமே மக்கள் கேட்கல. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1000 ரூபாய் கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க?
எங்களை என்ன இழிச்சு வாயின்னு நினச்சியா? ஓட்டு போட தருணத்தில் 1000 ரூபாயை கையில் கொடுத்துட்டு ஏன்டா மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து கவர்மெண்ட்டில் பணம் வேறு கிடையாது, கஜானா ஏன் காலி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு முறை 1000 ரூபாய் கொடுத்தா பெண்கள் ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை என்ன கேனன்னு நினச்சியா? மாதா மாதம் 1000 ரூபாய் கொடு, ஒரு முறை 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டெலாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நிற்கிறாங்க. ரெண்டாவது, வளர்ச்சி திட்டங்கள் உள்கட்டமைப்பெல்லாம் தாண்டி எனக்கு கையில் காசு வந்ததா அதை மட்டும் பார்க்கின்ற பெண்களாக இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்படி பணத்துக்கு அடிமையாகி போயிருக்கின்ற சமூகத்து மத்தியில் திமுக பொறுத்த வரைக்கும் குடும்பத் தலைவிக்கு அனைவருக்கும் 1000 ரூபான்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு 1,16,00,000 பெண்களுக்கு தந்தது மற்ற பெண்களை கொதிப்படைய செய்திருக்கிறது. அதிமுகவுக்கென்று ஒரு பாரம்பரிய ஓட்டு இருக்கிறது, அதே மாதிரி திமுகவுக்கென்று ஒரு பாரம்பரிய ஓட்டு இருக்குது, பாஜகவுக்கென்று ஒரு பாரம்பரிய ஓட்டு இருக்குது. இந்த பாரம்பரிய ஓட்டுக்கள் எல்லாம் மாற்று கட்சிகளுக்கு போகாது. அதிமுக ஓட்டு திமுக போகாது, திமுக ஓட்டு பாஜக போகாது, அவங்கவுங்க ஓட்டு அவங்கவுங்களுக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி நிலையில் 1 கோடிக்கு மேலான பெண்கள் உரிமை தொகை வரல என்று கொதித்திருக்கின்ற வாக்குகள் திமுகவுக்கு போகுமா? தேர்தலுக்கு முன்பாக செய்யாதவங்க தேர்தலுக்கு பிறகாக செய்ய போகிறாங்க என்று சொல்லிவிட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாக்குகளை மாற்றி போட போகிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறத கேட்கவே மாட்றாங்க. அவரும் கதறி பார்த்துட்டாரு, கெஞ்சி பார்த்தாரு, கடைசியில் வண்டியை விட்றா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சாரு. என்ன பண்ணுறதுங்க, ஒரே மனிதன் பல பஞ்சாயத்துக்கள் தாக்கு பிடிக்க முடியுமா? ஆனால் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய அடுத்த தலைமையே வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். ஒரு மனிதனுடைய வெற்றி தான் அவனுடைய தலைமை பண்பை காட்டும், அதுதான் தலைமைக்கு கொண்டு போகும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் நடத்துவோம்பா அப்படின்ட்டு திமுக நினைக்கிறது. காரணம் என்ன? ஆளுங்கட்சியாக இருக்கிறது, அதிகாரங்கள் ஃபுல்லாக கையில் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, அதுவும் இல்லாமல் பெரிய கூட்டணி இருக்கிறது. நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பெறும். எதிர்க்கட்சி வரிசையை பொறுத்த வரைக்கும் பெருசாக கூட்டணிகள் எதுவும் கிடையாது. பெருசாக கூட்டணி இருந்தவங்க கூட இன்றைக்கி தனித்து நிற்கிறாங்க. அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இடத்துங்களில் பேசியிருக்காரு. நம்ம எதிரிகள் எல்லோரும் ஒரு தருணத்தில் ஒன்றாக சேர்ந்து வந்து நம்ம எதிர்த்தார்கள், அப்போதே நம்மளை ஜெயிக்க முடியல. ஆனால் இன்றைக்கி நம்ம எதிரிகள் பிரிந்து நிற்கின்றார்கள். அதனால் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை வெற்றி பெற்றதை விட கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் இந்த முறை வெற்றி பெற வேண்டும், எதிரிகள் பிரிந்து நிற்கின்றார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கின்ற தருணத்தில் நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் இந்த தேர்தலை சந்தித்தோம் என்றால் எதிரி பலமில்லா தருணத்தில் ஒரு பெரிய வெற்றி நாயகனாக வலம் வருவார். அப்படி வலம் வருகின்ற போது திமுகவை வழிநடத்த இவன் தான் தலைவன் என்று சொல்லுகின்ற போது எதிர்க்கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்ற அளவுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சிக்கின்றார். அது ஒரு குடும்ப கட்சி, தொடர்ச்சியாக குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைமைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஜனநாயகம், உழைக்கின்ற தொண்டர்களும் வந்து உயர்வு வரணும், அது அதிமுகவில் தான் முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு குடும்ப கட்சி குடும்ப கட்சி தகுதி இல்லாதவர்களை முன்னிறுத்துகின்றார்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றோம் என்றால் அது உதயநிதி ஸ்டாலின் மீது இருக்கின்ற எல்லா விமர்சனமும் தூள் தூளாக்கும் என்பதற்காக தான் நாடாளுமன்ற தேர்தலை அவர் தலைமையில் நடத்துகிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் விடாமல் அடிக்கிறாங்க. அதில் ஒரு படி கீழே இறங்கி அண்ணாமலை அடிக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பாட்டனார் அவங்க தந்தையார் ரெண்டு பெயரையும் எடுத்துட்டு தன்னுடைய சொந்த திறமையின் காரணமாக ஒரு வாட்ச்மேன் வேலை வாங்கிட்டா கூட நாளை காலை நான் அரசியல் விட்டு போய்விடுகின்றேன், என்ன திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு வாங்களே.
வச்ச கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
எல்லாம் totally unfit for politics madam. ஒரு பிரைவேட் கம்பெனில வந்து உதயநிதி ஸ்டாலின் வாட்ச்மேனாக கூட எடுத்துக்க மாட்டாங்க. கோயம்புத்தூர்ல இவ்வளோ பிரைவேட் கம்பெனி இருக்குது. உதயநிதி ஸ்டாலினுடைய அப்பா பேர் எடுத்துருங்க, தாத்தா பேர் எடுத்துருங்க, பியோர் குவாலிஃபிகேஷனில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை வாங்க சொல்லுங்கள், அரசியல் விட்டு நாளைக்கு காலைல போயிடுறேன். அவங்க தான் இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க. என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குங்க? பிஎம்னுடைய வாழ்க்கை என்ன? பிஎம் எப்படி வந்திருக்காரு? Who's PM as a person? Who's Udhayanidhi Stalin? Cinema நடிகர்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சூசைட் பண்ணுவேன்னு பேசிக்கிட்டு நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ தமிழ்நாட்டு மக்கள்லாம் தவம் இருந்து நீங்கள் அரசியல் வந்தால் தான் தமிழ்நாடு முன்னேறணும்னு நீங்கள் நானும் உட்காந்து உண்ணாவிரதம் இருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்த மாதிரி பேசுகிறார். அதனால் I'm just challenging. ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனோட ஒரு பிரைவேட் கம்பெனியில் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு வாட்ச்மேனாக வேலைக்கு சேர்ந்துட்டாருன்னா அண்ணாமலை அடுத்த நொடி அரசியலிருந்து கிளம்பிடுவான். இதுதான் என்னுடைய பதில்.
ஆமாம், இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலினை ரொம்ப குறைத்து மதிப்பிட்டுகின்றாரோ அண்ணாமலை அப்படின்னு எண்ணம் தோன்றும். உண்மையாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அரசியல் சுவாசமற்று தான் இருந்தார். அவங்க தாத்தா காலத்திலே அரசியல் கற்றுக்கொண்டிருக்கலாம், இல்லை அவங்க தந்தையார் 40-45 ஆண்டு காலம் தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு தள்ளாடி கொண்டிருந்தார். அந்த தருணத்திலாவது அரசியல் கற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் கட்சியில் சேர்த்து மறுநாள் இளைஞரணி செயலாளராக போட்டு பிறகு எம்எல்ஏவாக கொடுத்து பிறகு அமைச்சராக கொடுத்து விரைவாக முன்னணி கொண்டு வந்துட்டாங்க. இப்படி விரைவாக முன்னணிக்கு கொண்டு வந்த காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா பல தலைவர்களும் கொச்சைப்படுத்தி பேசுகிறார் ஒன்று. இரண்டாவது, தேர்தல் களத்தில் வந்திருக்கின்ற மக்களுக்கு பல்வேறுபட்ட ஆசைகள் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு அந்த மக்களுடைய குறைகளை தீர்க்கின்ற வழிகளை காணாமல் அவர் பாட்டுக்குன்னு கடந்த தேர்தலில் நம்ம என்ன செஞ்சோமோ, ஒருவேளை கடந்த தேர்தலில் அது சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா வந்திருக்கும். ஏன்னா தேர்தல் களம் என்பது அந்தந்த தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி களமானது மாறிக்கொண்டே இருக்குது. அதெல்லாம் தெரியாமல் ஒரே ஃபார்மேட்டு, அன்றைக்கி செங்கல்ல தூக்குனாரா, அன்றைக்கி ஃபோட்டோ எடுத்தாரா, அதே விஷயத்துங்கள் தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, மாறவே இல்லை.
அரசியல் எதை நோக்கி போகிறது, இன்றைக்கி அரசியல் களம் எப்படி இருக்கிறது, எதிர்கட்சியாக இருந்து சந்தித்ததுக்கும் ஆளுங்கட்சியாக இருந்து சந்திப்பதுக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. எதையுமே அறிந்து கொள்ளாத உதயநிதி ஸ்டாலின், அவங்க கட்சியினுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காத உதயநிதி ஸ்டாலின் அடுத்தவரை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அரசியல் செய்வது நம்ம அண்ணாமலைக்கு பிடிக்கவே இல்லை. அரசியல் களம் என்பது வளர்ச்சியை நோக்கியதாக இருக்கணும், அந்த வளர்ச்சிக்காக உதவுன சாதனைகளை பற்றியதாக இருக்கணும். 3 ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்துவிட்டு அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு கடந்த கால ஃபார்முலாவை தாண்டி வேறு ஒன்றுமே தெரில. அதனால் அவருக்கு தனித்திறமையெல்லாம் கிடையாது. தந்தையார் பாட்டனாருடைய செல்வாக்கத்தில் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார். ஒரு வாட்ச்மேன் வேலை வாங்க சொல்லுங்கள், நாளைக்கே நான் அரசியல் விட்டு போயிடுறேன். அதனால் அவங்கெல்லாம் ஒரு தலைவராக நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்காத என்பது தான் அண்ணாமலையுடைய எண்ணமாக இருக்கிறது. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருப்பார், என்னங்க சென்ற தேர்தலில் என்ன பண்ணீங்களோ அதே தானே இந்த தேர்தலையும் பண்ணுறீங்க, மாற்றிக்கவே மாட்டீங்களா? எடப்பாடி பழனிசாமி ஸ்கிரிப்டையே மாற்ற சொல்கிறாருங்களே அப்படின்னு சொல்லும்போது உதயநிதி அண்ணா சொல்லுவார், நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாற்றணும்? நான் பேசுறது என்னுடைய கட்சி கொள்கை கோட்பாடு. நாங்கள் எதை கடைபிடிக்கிறோமோ எதை மக்களுக்கு செய்கிறோமோ அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏங்க எங்கள் கொள்கையும் கோட்பாடையும் தொடர்ந்து பேசவே கூடாதா? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கொள்கை ஒவ்வொரு நிலைப்பாடு. அவர் வேணால் மாற்றி மாற்றி பேசலாம், அந்தர்பல்ட்டி அடிக்கலாம். எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு ஒரே கொள்கை, நிலையான கொள்கை, மக்களுக்கு பலவற்றை செஞ்சுருக்கோம், அதை மீண்டும் மீண்டும் பேசுகிறேன். அது ஒரே மாதிரியான ஸ்கிரிப்டாக நான் மாற்றணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு உதயநிதி தொடர்ந்து பழிபோடும் அரசியலை தொடர்ந்து செய்வதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆவேசம் அடைஞ்சிட்டார். தனித்திறமை இருந்தால் கள நிலவரத்தை புரிந்து கொண்டு இருப்பார், மாறி இருக்கின்ற களத்தை புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். ஒன்றுமே தெரியாத வாரிசு மூலமாக வந்தவரை போய் இங்கே முன்னிறுத்துவதே நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தகுதியில் வாட்ச்மேன் வேலை வாங்க சொல்லு, நான் அரசியல் விட்டே போகிறேன் என்று சொல்லி ஆவேசப்பட்டு இருக்கின்றார். அண்ணாமலையும் 1000 முறை சவால் விடுறாரு. போயா என்ன விளம்பரப்படுத்த ஊடகம் இருக்குது, விளம்பரம் கொடுப்பதற்கு கட்சி இருக்கிறது, நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்றது தான் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எண்ணம். நாம் கூட பல பொருட்கள் விளம்பரத்தை பார்த்து தான் வாங்குகிறோம். அதே மாதிரி விளம்பரத்தை பார்த்து உதயநிதி ஸ்டாலினை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்வார்கள். அது அவங்க கட்சி பிரச்சனை. இப்படி தகுதியே இல்லாத உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்கொள்வதற்கு அண்ணாமலை அவர்கள் தள்ளாடுகின்றாரா? அதனால தான் இந்த மாதிரியான காட்டமான கருத்துக்களை வைக்கிறாரா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.